மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க. உங்களுடைய அந்த சனி பகவான் கடந்த ஏழரை வருடமா உங்களுக்கு நிறைய மன உளைச்சல்களையும் இனம் புரியாத வலி வேதனைகளையும் உங்களுடைய முயற்சிகளுக்குரிய வேகத்தை குறைச்சி தடைகளையும், அது மட்டும் இல்லாம மகர ராசி அன்பர்கள் தன்னை சார்ந்தவங்க தனக்கு வேண்டியவங்களை இழக்கக்கூடிய நிலைகள், அந்த இழப்புகளினுடைய வலி வேதனைகளை கடந்து வந்திருக்கிறீங்க. அதையும் தாண்டி வாழ்க்கையில சாதிக்கணும், லட்சியத்தோட பெரிய இலக்கை அடையணுன்ற குறிக்கோள் எப்பவுமே மகர ராசி அன்பர்களுக்கு தூங்க கூட மாட்டீங்க, அவ்வளவு சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. அந்த அளவுக்கு சிந்திச்சு செயல்பட்டும் அந்த முயற்சிக்குரிய சக்சஸ் கிடைக்கலையென்ற ஒரு மன வருத்தம், அதற்கு காரணம் ஏழரை சனி. அதே சமயம் திசா புத்திகள் கை கொடுத்து இதே ஏழரை சனியில சாதிச்சவங்களும் இருக்கிறீங்க, பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடைஞ்சவங்களும் இருக்கிறீங்க. வீடு கட்டி சுபகாரியம் செய்து ஒரு நல்ல பூமி ப்ராப்பர்ட்டிஸை உருவாக்கணுங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம ஒரே தரப்புல சொல்லக்கூடாது. ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, இந்த சனி பகவான் தான் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி. ஏன்னா உங்களுடைய லக்னம்னு ஒண்ணு இருக்கு, அந்த லக்னத்தை சார்ந்த சில விஷயங்கள் உங்களுக்கு கமிட்மெண்ட் ஆகும். அதனால இதை வந்து சக்சஸ்ஃபுல் சார்ந்த விஷயங்களும் இருக்கு. அது வந்து ஒரு கிரகங்களுடைய அமைவுகளை பொறுத்தே இருக்கும். அப்படி பார்க்க போனால் மகர ராசி அன்பர்கள் நிறைய பேர் சில பாதிப்புகளை சந்திச்சவங்களும் இருக்கிறீங்க. ஏன்னா ஏழரை சனியினுடைய தாக்கத்தினால, அதுவும் முதல் சுத்து ஏழரை சனியும் மூன்றாம் சுத்து ஏழரை சனியும் மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுத்திருக்கும். அதனுடைய தாக்கங்களால மீண்டும் நம்ம நல்ல இலக்கை அடைய முடியுமா, நம்ம லைஃப்ல இருக்கிற கடன் சுமைகளை தீர்க்க முடியுமா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய முடியுமான்ற எதிர்பார்ப்புகளோட இருக்கக்கூடிய உங்களுக்கு ரொம்ப நாளா எதிர்பார்த்த அந்த sani peyarchi தான் உங்களுக்குரியது. இது உங்களுக்கு மிகச் சாதகமானது. ஏன்னா ஒரு ஜாதகத்திலேயே மூணு ஆறு பதினொன்னில் சனி பகவான் இருந்தாலோ ராகு பகவான் இருந்தாலோ மிகச்சிறந்த சாதனையை படைக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஜாதகம் பவர்ஃபுல்லானது. பெரிய இலக்கை உருவாக்கிடுவாங்க, சாதிச்சிருவாங்கன்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட ஒரு ஜாதக அமைவுகள் ஆஹ் ஆராய்ச்சி ரீதியில அந்த இடங்களுக்குரிய பலமான அமைவு வந்து இந்த சனி பகவானுக்கு இந்த மூணு ஆறு பதினொன்னாம் இடம் இருக்கு. அப்பேற்பட்ட மூன்றாம் வீட்டில உங்களுடைய லக்னாதிபதி, அதாவது உங்களுடைய ராசியினுடைய அதிபதி பிளஸ் உங்களுடைய தனஸ்தானாதிபதி மூன்றாம் பாவத்துல நின்று அவர் பார்வை விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவத்திலிருந்து உங்களது ஆறாம் பாவம், அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலிருந்து அந்த ஐந்தாம் பாவத்துல சனி பார்வையும் விழுந்து, பிளஸ் அங்க இருக்கக்கூடிய குரு பகவான் மீண்டும் மே மாசம் பெயர்ச்சியாகி அவர் உங்களுக்கு ஆறாம் பாவத்திற்கு போயிடுவார். அடுத்தது ராகு கேது. இந்த ராகு கேது அதே மே மாதத்திலே உங்களுக்கு இரண்டாம் பாவத்திற்கு ராகு பகவான் வந்துருவார். கேது பகவான் உங்களுக்கு ஒன்பதுல இருந்து எட்டாம் பாவத்திற்கு போயிடுவார். அப்போ இந்த கிரகங்களுடைய அமைவுகளில் இந்த சனி பகவானது பார்வை அடுத்து விழக்கூடிய இடமே உங்களுடைய ஒன்பதாம் வீடும் பிளஸ் உங்களுடைய பனிரெண்டாம் வீடும். இந்த இடங்களில் விழக்கூடிய இந்த பார்வையால் உங்களது வாழ்க்கையில் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புகள் மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்குது. ஏன்னா பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அன்பை கூட முரட்டுத்தனமா தான் காட்டுவீங்க. எதுலையுமே ஒரு ஒரு விசேஷம், ஒரு சுபகாரியம், சுப நிகழ்ச்சிகள்னா அந்த இடத்துல நீங்க முன்னோடியா இருந்து எல்லாத்தையும் எடுத்து செய்யக்கூடிய அளவுக்கும், இல்ல அந்த அந்த சுபகாரியம் நடக்கிறதுக்கே நீங்க ஒரு சில உதவிகள் செய்துதான் நடக்கிற அளவுக்கு இருக்கும். இப்படி ஏதோ ஒரு விதி விதத்துல இந்த மகராசி அன்பர்கள் மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கு வளர்ச்சிக்குரிய பாதையில நிற்கக்கூடிய அளவுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய அருமையான நற்குணம் படைச்சவங்க நீங்க. பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, நேர்மை, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், யதார்த்தம், இதுல எதுலையுமே கொஞ்சம் கூட டிராப் ஆக மாட்டீங்க. அப்பேற்பட்ட நற்குணம் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் நடந்த சரிவுகளும் மன உளைச்சலும் இழப்புகளையும் கடந்து இந்த சனி பெயர்ச்சியால மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ண போறீங்க. சில நம்பிக்கை துரோகங்களுக்கு பதிலடி கொடுக்க போறீங்க. உங்களை பார்த்து பொழைச்சவங்க, நீங்க வழிகாட்டி நல்ல இலக்கை நோக்கி பயணம் செஞ்சவங்க இன்னைக்கு உங்களை மறந்து நீங்க தூக்கி விட்டு இன்னைக்கு நல்ல லெவல்ல இருக்கிறவங்க இன்னைக்கு நீங்க கஷ்டப்படும் போது உங்களுக்கு கை கொடுத்து தூக்கக்கூடிய அந்த மனசும் அவங்களுக்கு இல்லை, அந்த சிந்தனையும் அவங்களுக்கு இல்லை. பட் உங்களுடைய எண்ணங்கள் என்னன்னா மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணும், சில துரோகங்களுக்கு பதிலடியை உண்டாக்கணுன்ற அளவுக்கு உங்களுடைய தாக்கம் இருக்கு. அதற்குரிய அருமையான வழி உங்களுக்கு பிறக்குது. ஒவ்வொரு கிரக பயிற்சியும் ரொம்ப மிகச்சிறந்த யோகம். அடுத்த வருடப்பிறப்பு வரப்போகுது, சித்திரை வருடப்பிறப்பு. அந்த வருடப்பிறப்பு உங்களுக்கு மிகப்பெரிய லெவலுக்கு மேன்மைகள் அளிக்கக்கூடிய அளவுக்கு கிரகங்களுடைய அமைவுகள் அதை அடுத்த காணொலியில நம்ம பார்க்கலாம். பிளஸ் gurupeyarchi யும் ராகு கேது பெயர்ச்சிகளும் உண்டு. அப்போ இந்த ரெண்டரை வருடத்தில் உங்களுக்கு சில விஷயங்கள் ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. இதனால தொழில் ரீதியில நீங்க சந்திச்ச சரிவுகளை மீண்டும் வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்க போகுது. அதிலிருந்த தடைகள் நீங்கும், எதிரிகள் உங்களை விட்டு விலகக்கூடிய அளவுக்கும் உங்ககிட்ட வேலை செய்யறவங்க உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தரக்கூடிய அளவுக்கும் நல்ல வாய்ப்புகள் பிறக்கும். வெளிநாடு போகக்கூடிய அருமையான வாய்ப்புகள் ரொம்ப நாளா முயற்சி பண்ற பண்றவங்களுக்கு கிடைக்கும்.
நீங்க வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த கடந்த காலகட்டங்களில் நிறைய இழப்புகளும் தன விரயங்களும் கடன் சுமைகளும் இதனால வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலையும். ஏன்னா சிலருடைய வாழ்க்கையில பணத்துக்கு, அதாவது வட்டிக்கு பணம் வாங்கி வட்டியை கட்டி இது எங்க போய் நிக்குதுன்னே தெரியல. இத்தனை நாள் இதை வித்து இதை சரி பண்ணலான்னு பார்த்து இது வித்தாலும் சரி பண்ண முடியாதுன்ற அளவுக்கு இப்ப பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. என்ன செய்யறதுனே தெரியல, படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள் பல சிந்தனைகள்ன்ற அளவுக்கு நிறைய மன உளைச்சலில் இருந்த மகர ராசி அன்பர்களுக்கு விடிவு காலம் பிறக்க போகுது, வெளிச்சம் உருவாக போகுது, நல்ல வழிகள் கிடைக்க போகுது. உங்களுடைய நட்பு ரீதியிலையும் உங்களுடைய பந்தங்கள் ரீதியிலையும் உங்களுக்கு ஒரு நல்ல கனெக்டிங் உருவாகும். எந்த சொந்த பந்த ரீதியில சில அவமானங்களை சந்திச்சிங்களோ அவங்களுக்கு எதிரில் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு அருமையான லைஃப் ஸ்டைல நிற்க போறீங்க. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சுபகாரியங்களும் சரி, அவங்களுடைய வேலை சார்ந்த அமைப்புகளும் சரி, தொழில் சார்ந்த அமைப்புகளையும் சரி உருவாக்கி தரக்கூடிய அருமையான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பா பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு பெரிய லெவல்ல மாபெரும் மாற்றங்களாக இந்த கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு அமைய போகுது. அதுலயும் பாத்தீங்கன்னா மகர ராசி அன்பர்கள் குறிப்பா பூர்வீக சொத்துக்கள், தான் வாங்கிய ப்ராப்பர்ட்டிஸ்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் சரி செய்து ஒரு நல்ல மாற்றங்களை நீங்க உண்டாக்க போறீங்க. இதுல உங்களுக்கு வேலையில மாறுதல்கள் கிடைக்கும். எப்படின்னா ரொம்ப நாளா மன உளைச்சல்ல இந்த வேலையவே வேண்டாம் வெளியில போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு மேல இருக்கிறவங்களும் உங்களுக்கு கீழ் இருக்கிறவங்களுக்கும் உங்களுடைய வேலையில இடைஞ்சலான ஒரு நிலை, இனம் புரியாத நெருக்கடிகளை கொடுக்கக்கூடிய நிலைமை, செய்யாத தவறுகளுக்கு பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாகி இருந்திருப்பீங்க. இதுல நிறைய பேர் வேலையை இழந்து தவிச்சவங்க அதிகம். இதுல இன்னைக்கும் முயற்சி எடுத்து வேலை கிடைக்கலையேன்ற வருத்தத்துல நிற்கக்கூடிய நிலைமை மகர ராசி என்பவர்களாகப்பட்ட உங்களுக்கு அதிக அளவுல அந்த மன உளைச்சல் உங்களுக்கு உண்டு. அப்பேற்பட்ட உங்களுக்கு அற்புதமான அந்த வேலையில ஒரு மாபெரும் மாற்றங்கள் பிறக்கும். யார் உங்களுக்கு தொந்தரவா இருந்தாங்களோ அவங்களே உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமைகள் உருவாகும். உங்களுக்கு இன்னும் ஒருபடி மேலான உயர்வு கிடைக்கும், உயர்வு பதவி உயர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம சில ரெக்கார்டு, அதாவது பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்ல உருவாக்கி ஒரு ரெக்கார்டை உண்டாக்குற அளவுக்கு ஒரு மருத்துவத்துறையில இருந்து அதே நேரத்துல விஞ்ஞான அறிவியல் சார்ந்த துறை வரைக்குமே பெரிய இலக்கை உண்டாக்குவீங்க மகர ராசி அன்பர்கள். அரசியல் துறையில நல்ல முத்திரையை பதிக்கக்கூடிய அருமையான காலம். சில நல்ல வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும். அதை நீங்க பயன்படுத்தக்கூடிய அருமையான காலமா இது இருக்க போகுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா இத்தனை காலமா உங்களால மத்தவங்க வளர்ச்சி அடைஞ்சாங்க, இதுக்கு மேல நீங்க வளர்ச்சி அடைய போறீங்க.
அதனுடைய இலக்கு பெரிய லெவல்ல இருக்க போகுது. நீங்க வளர்ந்து பல பேருக்கு வழிகாட்டுவீங்க. அந்த அமைவு மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. நீங்க விரும்பியவங்க யார் உங்க வாழ்க்கையில முக்கியம் நினைச்சு அவங்களுக்காக எல்லாம் செஞ்சீங்களோ கடைசியில அவங்களே உங்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளானீங்க. இன்னைக்கு மனசுக்கு பிடிச்சவங்க உங்களுக்கு விலகி போயிட்டாங்களேன்ற ஒரு மன அழுத்தம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். பட் அந்த மன அழுத்தங்கள் எல்லாமே நீங்க மீண்டும் பிரிஞ்சவங்க ஒன்றிணையக்கூடிய காலமா வரக்கூடிய காலம் இருக்க போகுது. குறிப்பா கணவன் மனைவியினுடைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரே குடும்பத்துல ஒரே வீட்டில இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச முடியாத அளவுக்கெல்லாம் மனச்சஞ்சலங்களோட காலங்கள் கடந்து வந்திருக்கும். அதற்கு ஒரு தீர்வுகள் பிறக்கும். பிரிந்த குடும்பம் ஒன்றிணையும். டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட மீண்டும் பேச்சுவார்த்தையினால ஒன்றிணைந்து வாழக்கூடிய காலமா இருக்க போகுது. உண்மையிலேயே சொல்லணும்னா மகர ராசி அன்பர்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு போல்டா பேசுறதுனாலேயே நிறைய நிறைய எதிர்ப்புகளை நீங்க கடந்து வந்துட்டீங்க. இதனால மறைமுகமா உங்களுக்கு பாதிப்புகளை உருவாக்கணும்ட்டு செய்த வினைகளால இன்னைக்கு நிறைய இழப்புகளும் பிரிவினைகளையும் சந்திச்சு நல்லா வாழ்ந்துட்டு இருந்த கணவன் மனைவியை பிரியக்கூடிய அளவுக்கும், கூட பிறந்த அண்ணன் தம்பி சகோதர சகோதரிகளுக்கு ஒரு வேற்றுமையை உண்டாக்குற அளவுக்கும், பெற்ற தாய் தந்தையை பிள்ளையை விட்டு விலகி நிற்கக்கூடிய அளவுக்கும், உங்களை புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கும் சில பாதிப்புகளை கடந்து வந்த உங்களுக்கு இது எல்லாமே ஒரு மாற்றங்களாக உருவாகும். மீண்டும் புரிதலை உருவாக்கிடுவீங்க. பிரிஞ்சவங்க வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். உங்களுடைய பேச்சை மீறி ஒரு முடிவுகள் எடுத்த பிள்ளைகள் மீண்டும் உங்களுடைய பேச்சு கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகக்கூடிய நிலைகள் உண்டாக போகுது. முயற்சி பிளஸ் சக்சஸ் அப்படின்ற இடம்தான் அந்த மூன்றாம் பாவம். அதையும் தாண்டி அந்த இடம் சகாயத்திற்கு சம்பந்தப்பட்ட இடம். சகாயம்ன்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்றது மாதிரி, உங்களுக்கு உதவிகள் செய்யற மாதிரி, நான் இருக்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சில வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும். அந்த வாய்ப்புகளுக்குரிய அருமையான மேன்மைகளை பயன்படுத்துவீங்க. அதனால நல்ல பலன் அடைய போறீங்க. வாழ்க்கையில கடன் தீருமா, நமக்கு இந்த கடனை விட்டு வெளியில வர முடியுமா, இவ்வளவுதானா நம்ம வாழ்க்கை நினைச்சவங்க கூட பெரிய லெவலுக்கு எல்லாத்தையும் சரி செய்து வளர்ச்சி பாதையில பயணம் பண்ணக்கூடிய இந்த இரண்டரை வருடம் உங்க வாழ்க்கையில சாதகமான ஒரு காலம். இதை சரியா பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா sani bhagavan இதற்கு முன்னாடி இருந்த மூன்று இடமும் சரி, இதற்கு அப்புறம் மீண்டும் வரக்கூடிய இரண்டு இடங்களும் சரி, இது எல்லாத்தையும் காட்டிலும் இந்த இடம், இந்த இரண்டரை வருடம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். பயன்படுத்திக்கிங்க. மீண்டும் ஆறாம் இடத்துக்கு போகும் பொழுதுதான் அந்த வாய்ப்புகள் பிறக்கும். அதனால இப்ப நீங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்றீங்களோ அந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல் பிறக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும். குறிப்பா நரம்பு பேக் பெயின், கழுத்துல இருந்து ஷோல்டர் பிளஸ் பேக் பெயின், அது இடுப்பு வரைக்குமே சிலருக்கு பாதிச்சிருக்கும். பெண்களுக்கு இடுப்பு பிளஸ் முட்டி முழங்கால் குதிகால் வரைக்குமே பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் பிறக்கும். இதுல இருந்து ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்திலே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு நிம்மதி, சந்தோஷம், மன உளைச்சல் நீங்கி தெய்வ அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா வரக்கூடிய காலம் உங்களுக்கு இருக்க போகுது. குடுக்கல் வாங்கல், பணம் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை அளிக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ஆக வெளிநாடு முயற்சிகளும் சரி, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, மாபெரும் மாறுதல்கள் பிறக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. புது முயற்சிகள், புது தொழில், புது முயற்சிகள், புதுசா நான் தொழிலை ஆரம்பிக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். இரும்பு, இயந்திரம், வண்டி, வாகனங்கள் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் ஒரு உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும்.